எதோச்சதிகார ஆட்சி எப்படியெல்லாம் வரலாறு ஒரு குடும்ப ஆட்சி எந்த அளவிற்கு அது அழித்தது என்பதையெல்லாம் நம்முடைய அருமை சகோதரர் சண்முகம் அவர்கள் இங்கே தெளிவாக சொன்னார்கள். எனவே அந்த குடும்ப ஆட்சிக்கு இன்றைக்கு ஆசியாவிலேயே முதல் பெரிய பணக்கார குடும்பம் என்று சொன்னால் தமிழ்நாட்டை அப்பன் காலத்திலிருந்து பிள்ளை காலத்திலிருந்து பேரன் காலத்திலிருந்து கொள்ளையடித்து இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக உருவெடுத்திருக்கு சொன்னால் அது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இந்த திமுக குடும்பம். இன்றைக்கு அந்த குடும்ப பிடியிலிருந்து தமிழ்நாட்டை விடுவித்து விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், நெசவாளர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், மீனவர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும். அப்படி எல்லா தரப்பட்ட மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரே ஆட்சி, ஒன் அண்ட் ஒன்லி ஆட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய ஆட்சி, அந்த எடப்பாடியோட தலைமையில் மலர்வதன் மூலம்தான் சட்ட ஒழுங்கு பா பாதுகாக்கின்ற நிலைமை இருக்கும். இன்றைக்கு என்ன நிலைமை? வேங்கை வயலிலிருந்து இன்றைக்கு வெள்ளம் வரை இந்த கடுமையான அளவிற்கு மக்கள் இன்றைக்கு பாதித்திருக்கின்றார்கள். கள்ளச்சாராயம் முதல் கஞ்சா வரை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு தலைவிரித்தாடுகின்றது. இளைஞர் சமுதாயம், மாணவர் சமுதாயம் இன்றைக்கு சீரழிகின்றது. அதை பற்றியெல்லாம் இந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் கவலைப்பட்டதாக இருந்தால் இல்லை. ஆனால் எங்கும் எதிலும் ஊழல் என்ற அடிப்படையில் இன்றைக்கு எல்லாவற்றையும் இன்றைக்கு சுருட்டி ஒரு குடும்பம் மட்டுமே இன்றைக்கு தமிழ்நாட்டை கபலீகரம் செய்கின்ற அந்த ஒரு கொடுங்கோன்மைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாம் ஒற்றுமையோடு சண்முகம் சொன்னது போல நாம் அனைவரும் ஒன்று திரண்டால் நிச்சயமாக இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பி நாட்டுக்கு மீண்டும் அம்மாவுடைய அரசை அண்ணன் எடப்பாடியோட தலைமையிலே கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சியுடைய செயல்பாடுகளை மக்களுக்கு சொல்லுங்கள். ஆட்சியுடைய நம்ம நம்முடைய ஆட்சியுடைய செயல்பாடுகளை மக்களுக்கு சொல்லுங்கள். இந்த ஆட்சியுடைய ஏதோச்சதிகாரத்தை மக்களுக்கு சொல்லுங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை சூறையாடி கொள்ளையடிக்கப்பட்டதெல்லாம் மக்கள் முன் நாம் எடுத்து சொல்லியாக வேண்டும். ஒரு கதை ஒன்று சின்ன சொல்லி முடிச்சிடறேன். அதாவது கரிசல் காட்டு கடிதாசி கி ராஜநாராயணன் அந்த கிராமிய அந்த சூழ்நிலை வச்சு அந்த கதைகளை எழுதுவார்.
பொதுவாகவே ஒரு அப்பனுக்கும் பிள்ளைக்கும் பார்த்தா அந்த கேரக்டர் வந்து ஒத்து இருக்குன்றதுக்கு அந்த மரபணு கதை ஒன்று இருக்கும். அந்த மரபணு கதையில் ஒரு கிராமத்தில் சொல்லுவார் அவர், தோல் இருக்க சுலா விழுங்கி கதை. ஸோ அதாவது பலாப்பழம் அப்படியே இருக்கும், ஆனால் உள்ளே இருக்க சொலையை மட்டும் அவன் எடுத்துருவான். அப்படிப்பட்ட கில்லாடி திருடன். அந்த திருடன் யாருன்னு தெரியும் தமிழ்நாட்டில் இன்றைக்கெல்லாம். அவர் ஒரு நாள் வந்து அந்த கிராமத்தில் அவருடைய பையன் ரொம்ப விளையாடிட்டு எதுலேயுமே ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்துகிட்ருப்பான். இவருக்கு பெரிய கவலை, என்னடா இது, இந்த மாதிரி பையன் பொறுப்பு இல்லாமல் விளையாடிட்டு இருக்கானே, சரி நமக்கு தெரிஞ்ச கலையை நம்ம கற்றுக் கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூப்பிட்றாரு அவர். இப்படி வாழ, நானும் வந்து வயசாக இறந்து போயிடுவேன், நான் கற்ற கலையை உனக்கு சொல்லித்தரணும், அதனால் நீ வந்து அந்த கலையை கற்றுத்தர சொல்லிட்டு ஒரு காட்டுக்கு கூட்டு போகிறாரு. கூட்டு போனோன்னு சொல்கிறாரு. வேறு உயர்ந்த மரம், அந்த மரத்தில் வந்து பொதுவாக கழுகு வந்து ஒரு கூடு கட்டியிருக்கு. அந்த கூடு கட்டி முட்டை இடுது. பொதுவாகவே கழுகு வந்து அந்த முட்டை இடும்போது ஆக்ரோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த முட்டையை யாரும் எடுத்துடக்கூடாது, மற்ற பாம்புகளும் சரி மற்ற இனங்களும் சரி அதை எடுக்கக்கூடாதுனால ரொம்ப அது வந்து அதிகம் கவனம் செலுத்தும். அப்படி இருக்க நிலையில் நாம் மெதுவாக போய் அந்த முட்டையை நம்ம எடுத்துடணும். இதுதான் வந்து பிள்ளைகிட்ட சொல்லுவார். உடனே அவரும் சரி சொல்லிட்டு அப்பா முன்னே போக, பையன் வந்து பின்னாடி போக போக உச்சிக்கு போகும்போது அந்த தந்தை என்ன பண்ணுவார், அவர் அந்த கழுகுக்குரிய அந்த அந்த ஒரு சின்ன சவுண்டு கொடுத்தோன்னா அதை டைவர்ட் பண்ணி முட்டை எடுத்துருவார். ரெண்டு பேருமே இறங்கி வராங்க. இறங்கி வந்து பார்த்தியா, அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கிற கழுகு வந்து தன் முட்டையை அடைகாத்திருக்க நிலையில் அதுக்கிட்டேருந்தே நான் எடுத்துட்டேன், இதுதான்டா பெரிய கலைன்னு சொல்லிட்டு அந்த முட்டையை பாக்கெட்டில் கை விட்டு எடுப்பார். ஆனால் அப்பாவுக்கு தெரியாமல் பையன் அந்த முட்டையை அடிச்சுட்டு இருப்பான். அப்பாவுக்கு தெரியாமல் பையன் அப்போ தான் சொல்லுவாங்க, சபாஷ்ரா எனக்கு சரியான புள்ளைன்னா நீ தான்டா சொல்லிட்டு. அப்படி பார்த்தா கருணாநிதி, அதே போல் வந்து ஸ்டாலின், இப்போ உதயநிதி, இப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து இன்றைக்கு சூறையாடி கொள்ளையடித்து அது.